சொல்லக்கூடிய இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வந்து தவறா பயன்படுத்துறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு பொதுவாகவே வந்து பரவலாக இருக்குது. அது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்தவரையில இதை தவறாக பயன்படுத்துவது பட்டியலினத்தை சேர்ந்தவர்களோ பழங்குடியினர்களோ அல்ல. தவறாக பயன்படுத்துவது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களும் பெருநிலக்கிழார்களும் பெரும் வியாபாரிகளும் இயற்கையை வணிகமாக விற்று கொண்டிருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலை சீர்கேடடைய சொல்ல மணல் கொள்ளைக்காரர்களும் செங்கல் சூளைக்காரர்களும் தான் பட்டியல் மற்றும் பழங்குடியினர் நல சட்டத்தை தவறாக பயன்படுத்துறாங்க. இதுக்கு வந்து பட்டியல் பழங்குடியினர் சட்டத்தை தவறாக பயன்படுத்துவதே காவல்துறையினர் தான். நேர்மையாக கொடுக்கக்கூடிய எந்த புகார் மனுவும் வாங்குவதில்லை. அவங்க ஒரு பெருந்தொகையை பெற்றுக்கொண்டு யாருக்கு தனக்கு எதிராக நிற்கக்கூடிய புரட்சியாளர்கள் பொதுவாக வந்து சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறதுக்கோ அல்லது இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பவர்களை தடுப்பதற்கோ செல்லக்கூடிய தன்னார்வலர்களை மட்டுப்படுத்துவதற்கு இந்த பட்டியல் பழங்குடியினர் தடுப்பு சட்டத்தை காவல்துறையினர் பயன்படுத்துறாங்க. ஒரு பெருந்த
இல்ல, பொதுவா சொன்னா எப்படி வந்து எடுத்துக்காட்டு எது இருக்கா?
எடுத்துக்காட்டு, இன்னைக்கு நான் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருந்தேன். நீதிமன்றத்துக்கு போகையில வந்து அந்த நீதிமன்றத்துல வந்து பெரியதுரைன்ற ஒரு இருமங்கலத்தை சேர்ந்த ஒரு மறவர் பையன் வந்து வந்திருந்தாரு. அவரை பொறுத்தவரையிலும் அவரை எனக்கு நல்லா தெரியும். ஒரு சில ஆண்டுகளாக அவரை போயிட்டு நல்லா தெரியும். அந்த அரியூர் மலையை பாதுகாப்பதிலையும் அங்க இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதிலையும் தன்னுடைய முழு நேரத்தையும் செலவிட்டிருக்காரு. அது எனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்டவரை வந்து அவர் வந்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்கல் சூளை, பெரிய செங்கல் சூளை இருக்குதுல, இந்த தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 3 பெரிய சூளைகள்ல அது ஒரு பெரிய சூளை. அந்த பெரிய செங்கல் சூளைக்காரருக்கு அவருடைய இதை வந்து தடுப்பதற்கு, அவருடைய மணல் கொள்ளையை தடுப்பதற்கு, அவருடைய மணல் கொள்ளை இல்லை, இவர் பெரியதுரையினுடைய வாழ்வியலையும் பெரியதுரை வாழ்ந்த மண்ணையும் பாதுகாப்பதற்காக பெரியதுரை போராடுறாரு. அப்ப இந்த பெரியதுரையுடைய போராட்டத்தை மட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்யுதுன்னா, இந்த பட்டியலின பழங்குடியினர் சட்டத்தை காவல்துறையினர் அவருடைய ஒரு பெருந்தொகையை பெற்றுக்கொண்டு இந்த இவர் மேல வந்து இந்த வழக்கை தொடுத்திருக்காங்க. இது வந்து பெரிய அநீதியானது. பெரியதுரை என்பவருக்கு வாழக்கூடிய ஒரு இருமங்கலம், அந்த இருமங்கலத்திலையும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காங்க. அவர் பக்கத்து கிராமமான வடக்கு புதூர்லையும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு கிராமமே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களும் அச்சம்பட்டி இருக்காங்க. அதை சுற்றி சூழல யாராவது ஒரு ஆளு இந்த பெரியதுரை வந்து அவர் வந்து ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோட எங்களை வந்து அணுகியிருக்காரு அப்படின்னு சொன்னா இதை கவனத்தில் கொள்ளலாம். ஆனா அவர் மீது யாரும் அப்படிப்பட்ட புகார் கொடுப்பதற்கு தயாராகலை. ஏன்னா அவர் வந்து இந்த மண்ணை நேசிக்காரு, இந்த மக்களுக்கு சேர்த்து தான் அவர் போராடினார்.
அவர் அங்க ஒரு மறவர் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் போராட்டத்தில் இருக்குல்ல. இந்த மண் அழிந்தா மறவன் என்ன, பள்ளன் என்ன, பறையன் என்ன, எல்லாமே நாசமா போயிடுவான். அப்ப அந்த மண்ணை பாதுகாக்கணுங்கிற அடிப்படையில் அந்த பெரியதுரை போராடுறாருன்னா அந்த பெரியதுரை வந்து பாராட்டுக்குரியவர். அவரை வந்து நம்ம அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து சங்கரன்கோவில் பகுதி வட்டார அனைத்து மக்களுக்குமே இருக்கு. ஆனா அவரை மட்டுப்படுத்துவதற்கு வந்து சங்கரன்கோவில் டிஎஸ்பியும் சங்கரன்கோவில் ஆய்வாளரும் காவல்துறை ஆய்வாளரும் வந்து அவங்க மீது வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சட்டப்படி ஒரு கடையநல்லூரை சேர்ந்த ஒரு நபரை கொண்டு வந்து வச்சு அவரை வந்து இவர் வந்து இது பண்ணாரா, அவர் வந்து என்ன செய்தாருன்னா இந்த கடையநல்லூரை சேர்ந்த அந்த நபர் வந்து பெரியதுரைக்கு யாருன்னே தெரியாது, மணலை அள்ளிக்கு போறாரு, மணல் எல்லாம் தடுக்காரு. அப்ப பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொள்ளைக்காரர்களுக்கு ஆதரவாக இருந்தா சரியான விஷயமா? தவறு யார் செய்தாலும் கண்டிப்பதற்கு தான் பட்டியல் இதுல இருக்கு. நாங்க இதை சும்மா விட போறதில்லை. இதை என்ன செய்ய போறோம்னா எங்களுடைய முயற்சியிலே வந்து இதை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்திற்கு கொடுத்து அது போக வந்து இந்த இதை தவறாக பயன்படுத்திய டிஎஸ்பி மீதும் ஆய்வாளர் மீதும் நான் வந்து தனியாக வந்து வழக்கு தொடுக்கணும். ஏன்னா பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சட்டத்தை தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல சட்டத்திலே இடம் இருக்கு. அப்படி பயன்படுத்துவர்கள் மீது நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். என்னை பொறுத்தவரை பெரியதுரை தெரியும், அவர் ஒரு இயற்கை ஆர்வலர். இதுவரைக்கும் அவர் மீது வேற எந்த வழக்குகளும் கிடையாது. குற்ற வழக்குகளை பொறுத்தவரை வேறு நமக்கு தெரிய வேற எந்த வழக்கும் கிடையாது. யாரையும் நன்மதிப்போடு நடத்தக்கூடிய ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர். மேலும் குறைந்தபட்சம் அவருடைய மண்ணை, அவர் ஏரியாவை, அவர் பகுதியை வந்து பாதுகாக்கணுங்கிறதுல தெளிவா இருக்காரு. ஒவ்வொரு பகுதியும் ஒரு ஒரு பெரிய துறைகளும் இதே மாதிரி பெரிய துறைகள் வந்தா மட்டும்தான் இந்த இயற்கையை வந்து பாதுகாக்க முடியும். ஒரு சாதாரண ஒரு முளைச்சி வருந்த முளையிலே கிள்ளன்னு நினைக்கிறது வந்து இது அரசுடைய துண்டுகளாக கூட இருக்கலாம். அரசே வன்மையாக கண்டிக்கும். இந்த பெரியதுரை மீது எடுத்திருக்கக்கூடிய வன்முறை என்பது அரச பயங்கரவாதமா அல்லது இந்த முதலாளிகளுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய இவர்களுடைய மட்டுமா அப்படிங்கிறத நம்ம இதில் ஆய்வு பண்ணியே தருவோம். ஏன்னா SC/ST பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது இந்த மக்களை பாதுகாப்பதற்காக வந்த சட்டம். அதை போய் வந்து ஒரு சமூக ஆர்வலர் மீது, ஒரு மண்ணை நேசிப்பவன் மீது பிரயோகப்படுத்தியிருப்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாம அவரை பாதுகாப்பதற்கு நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது இந்த பட்டியல் பழங்குடியினர் நல சட்டத்தை ஆர்வம் உள்ளவர்கள் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதை நாங்க முடிவு பண்றோம். முடிவு பண்ணி இந்த வழக்கை வந்து கண்டிப்பாக நாங்க வழக்கு எடுப்போம். ஓரளவு குறைந்தபட்சம் நேர்மையான நீதிபதியாக இருக்க போய் அவர்களுக்கு பிணை மற்ற இதெல்லாம் கிடைச்சு தென்காசி மாவட்டத்துல. இல்லை அப்படின்னா இவர்களை மீண்டும் துன்பப்படுத்தி யாருமே இந்த மண்ணை பாதுகாப்பதற்கு நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோபாவத்தை கொண்டாந்து விட்டுருவாங்க. அப்ப ஐயோ, இது எல்லாரும் பொது வழியில எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, இந்த மக்கள் என்ன தப்பு செஞ்சாலும் இது பண்ணலாம்னா அப்ப திருடிட்டு போனாம்னா பட்டியல் இனத்தை சேர்ந்தவனா திருடலாம் இருக்கா, பட்டியல் இனத்தை சேர்ந்தவன் கொலை செய்யலாம் இருக்கா? அப்படி எதுவும் கிடையாது. பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும்.
அதாவது பட்டியல் இதில் என்ன சொல்லலாம்னா, தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, ஆர்டிகல் 17 14வது படி. அப்ப தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுல அங்க தீண்டாமை பாராட்டப்பட்டிருக்கிறதா இல்லையான்னு மட்டும்தான் பார்க்கணும். இவன் களவாங்க போறான், இவர் களவை தடுக்காரு. அப்ப யார் பக்கம் இதுல நியாயம் இருக்கு? நாம் நிற்க வேண்டியது உண்மையிலே இந்த சட்டம் யாருக்காக நிற்கணும்? இந்த இந்திய அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு யாருக்காக கொடுக்கப்படணும்? இங்க வந்து பெரியதுரைக்கு தான் கொடுக்கணும்.
எந்த காரணத்துக்காக அவர் முடக்க நினைக்கிறாங்க?
அப்ப சமூக ஆர்வலர்கள் அவர் அந்த மண்ணை பாதுகாக்க நினைக்கிறார். அரியூர் மலை என்பது ஒரு பாரம்பரியமிக்க பெரிய மலை. அந்த மலையினுடைய வளம்தான் வந்து சங்கரன்கோயில் நகரத்திற்கு மட்டுமல்ல, சங்கரன்கோயில் பகுதிகளுக்கு நீராதாரம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கு. அந்த அரியூர் மலை மற்ற மலை மாதிரி ஒரு மலை கிடையாது, மேடு கிடையாது. அதுக்கு பக்கத்துல அதுக்கு எடுத்த உடனே உடனடியாக கீழே வந்து மண் ஒரு 60 அடி ஆழத்துக்கு ஒரு மண்ணா இருக்கக்கூடியது. 60 அடி ஆழமும் நல்ல மணலும் சேர்ந்த மண், இவங்களுக்கு செங்கல் சூளைக்கு ஏற்ற மண். இந்த மண் அள்ளியாச்சுன்னா சங்கரன்கோயில் மக்கள் இந்த இருமங்கலத்துக்காரங்க மட்டுமில்ல, சங்கரன்கோவில் பகுதியில் உள்ள அனைத்து மக்களுமே பாதிக்கப்படுவாங்க. அப்ப சங்கரன்கோவில் பகுதியில் உள்ள அனைத்து மக்களுக்குமான ஒரு போராட்டக்காரனை நீங்க வந்து ஒரு குற்றவாளியா நிறுத்தி, அதுவும் வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்குல தாக்கல் பண்ணா, இப்ப இந்த எஸ்சி எஸ்டி மக்களை என்னதான் நினைச்சுக்கிட்டீங்க? எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து ஒரு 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 கேவலமான சூழலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டினா, இது வந்து அந்த இப்போ டிஎஸ்பியும் அந்த இன்ஸ்பெக்டரும் இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையவே தகர்க்கிற மாதிரி இருக்கு. அவர்கள் வந்து காவல்துறையில் மீண்டும் பணியில் இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்ற வழக்கை நாங்கள் தாக்கல் செய்யணும் அப்படின்னு தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
சமூக ஆர்வலரை பழி வாங்கணும் நோக்கோடு இந்த அதிகார வர்க்கங்கள் வந்து ஒன்று திரண்டு நிக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, ஏதாவது நீங்க இப்ப அதிகார வர்க்கங்கள் வந்து நீங்கள் ஆயுதங்கள் எடுக்கக்கூடிய ஆயுதம் வந்து பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உரிமையை, ஒரு பெரிய பெரிய போராட்டத்தின் மூலம் கிடைத்த உரிமையை சாதாரண கீழ்த்தரமான ஒரு செயலுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா, இது பட்டியல் பழங்குடியினர் சமூக மக்களை பெரிய இழிவுபடுத்துவதற்கு ஒப்பானதாகும். அந்த இழிநிலையை வந்து இவங்க வந்து பட்டியல் பழங்குடியினர் மக்கள் வந்து கேவலமான பிறப்புகளா நீங்க எடுத்ததுக்கெல்லாம் இது பண்றதுக்கு சட்டம் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை செஞ்சிருக்கணும். நீ இதே பட்டியல் பழங்குடியினர் மக்கள் வந்து உண்மையிலே பாதிக்கப்படும் போது இந்த டிஎஸ்பி கொண்டு கொடுத்தா கம்ப்ளைண்ட் எடுப்பாரா? நீங்க அவர்கள் பெற்ற பணம் எவ்வளவு, அதனுடைய அளவுகோல் என்ன அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பா நீதிமன்றத்தில் கொண்டாந்து நிறுத்தி ஆகணும். இதெல்லாம் வந்து நீங்க வந்து நீதிமன்றம் வந்து சோமோட்டாவா உயர் நீதிமன்றம் எடுத்துச்சுன்னா அது நல்லா இருக்கும். ஆனா உண்மையிலே வந்து நடந்த சம்பவத்திற்கு பட்டியல் பழங்குடியினர் நல சட்டத்தை பாதுகாக்கணும்னு நினைத்த செம்மல் மீது நடவடிக்கைக்கு உயர் நீதிமன்றம் என்ன செய்ய சொல்றது? அது மங்கை சூதானால் கங்கையில் குளிக்கலாம், கங்கையே சூதானால் எங்க போய் குளிப்பீங்க? இது கங்கையே சீரழிஞ்சு நிற்க மாதிரி வந்து இந்த காவல்துறை நிர்வாகமே சீரழிஞ்சு நிற்கு. நாங்க எங்க போய் இதற்கான தீர்வை தேடுவது? இதற்கான விரிவாக நாங்க வந்து எல்லாம் ஆய்வு பண்ணி இந்த செம்மல்ல இருந்து இந்த உயர்நீதிமன்றம் வரைக்கும் எங்களுக்கு வந்து உயர்நீதிமன்றமா இருந்தாலும் பட்டியல் பழங்குடியினர் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறதுனால அது சம்பந்தமாக உங்களுக்கு விரிவான வீடியோ மட்டுமல்ல ஒரு ஆய்வு செய்து விரிவான வழக்கு தாக்கல் செய்ய இருக்கோம் உயர்நீதிமன்றத்தில் இல்ல உச்ச நீதிமன்றத்தில்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.